Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க SPP Silk தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல oppanakara street main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு Dress வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP silk தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
ஸோ எவ்ரி வீக்கெண்ட் நம்ம SPP சில்க்ல ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆஃபர்ஸ்ல ஒரு ஸ்லைட் சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா டெய்லி டெய்லி உங்களுக்கு ஆஃபர் போடுறாங்க. டெய்லி ஒரு ப்ராடக்ட் ஆஃபர்ல இருக்கு. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனல் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ எந்த டேல என்ன ப்ராடக்ட் என்ன டைமுக்கு போடுறாங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே நான் சொல்லுவேன். என்னோட ஷார்ட்ஸ்ல அது கண்டிப்பா வரும். ஸோ நீங்க அடிக்கடி என்னோட ஷார்ட்ஸை நீங்க செக் பண்ணுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செமி சில்க்ல டசர் சில்க் சாரி தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. பாக்குறதுக்கு ஏதோ ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரி அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த சாரியை நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன். நீங்க நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. பட் இது பிரைஸ் மட்டும் கேட்டா நீங்க நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ அழகான சாரி, அவ்வளோ கிராண்டான சாரி. வெறும் 648 மட்டும் தாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ நான் டேக் பிரைஸும் காமிச்சிருக்கேன் பாருங்க. வெறும் 648 ரூபாய்க்கு எவ்வளவு அழகா கிராண்டான சாரிங்க. அதுவும் சிம்பிளாலாம் இல்லைங்க. பாடி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. நல்ல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது மெஹந்தி கிரீன் வித் ரெட்ல பாக்குறோம். இந்த சாரி பர்டிகுலரா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதுவும் பல்லுவ பிளவுஸ் எல்லாமே கிராண்டா. இங்க பாருங்களேன், இதான் பாடியா வருதுங்க. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா லாங் பார்டர் கொடுத்திருக்காங்க. டபுள் சைட் பார்டருங்க. ஒரு சைட் பாத்தீங்கன்னா மீடியம் பார்டர், ஒரு சைட் லாங் பார்டர். பாக்குறதுக்கு ஏதோ ஒரிஜினல் டிஷ்யூ சில்க் மாதிரி எனக்கு தோணுச்சு. நிஜமாவே நேர்ல பார்க்கும் போதே இந்த சாரி எனக்கு அவ்வளவு பிடிச்சிருந்துச்சு. சான்ஸே இல்லைங்க, அவ்வளவு அழகா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு. பல்லுவும் நல்லா கிராண்டா இருக்கு பாருங்க. ரைட் சைட்ல இருக்கு இல்லையா, அதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். சோ அட்டகாசமான சாரீங்க. இந்த சாரி எல்லாம் எப்படி 648 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு நிஜமா எனக்கு தெரியல. இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல இருக்க கலெக்ஷன்ஸ் தான். பார்க்க அப்படியே ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரி இருக்குல்ல, அப்படியே ஒரு டிஷ்யூ சில்க் சாரி மாதிரி இருக்கு பாருங்களேன். இதுல ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே ரிலேட்டடான ஒரு கலரா தான் இருக்கும். சோ பாக்கிறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. பட் கண்டிப்பா எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு சாரி தான். அதே மாதிரி ஒண்ணுதே பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு ரெண்டு சாரி இருக்கு. சோ ரெண்டு பேர் ட்வின்னிங் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க ஒரே மாதிரி சாரி கூட வாங்கிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 648 ரூபாய் மட்டும்தான். சோ அடுத்தது நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு பிரவுன் வித் பர்பிள்ல நீங்க பாக்குறீங்க. செம்ம அழகா இருக்குங்க.
பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ பாருங்க, நான் இதுவும் காமிச்சிருக்கேன், டேகும் காமிச்சிருக்கேன். 648 மட்டும் தான். சோ நல்ல ஒரு மாதிரி பிரவுன் ஆர் ஆஷ் அப்படின்னு சொல்லலாம். பாடி ஃபுல்லா டபுள் சைட் பார்டர். ஒரு சைட் பாத்தீங்கன்னா லாங் பார்டர் கொடுத்திருக்காங்க, ஒரு சைட் பாத்தீங்கன்னா ஷார்ட் பார்டர் கொடுத்திருக்காங்க. ஒரு டபுள் ஷேடுங்க. பாடியே பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு. பாக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு சாரி. இந்த சாரி எல்லாம் நம்ம காட்டணும்னா கண்டிப்பா உங்களுக்கு எது எடுக்கிறதுனே தெரியாது. சோ இதுதாங்க பிளவுஸ் அண்ட் பல்லு. சோ உங்களுக்கு வந்து பேக்ல இருக்கிறது பிளவுஸ், ஐ மீன் பல்லுவா வரும். இந்த சைட்ல லாஸ்டா இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளெயின்ல இருக்கு இல்லையா, அதான் பிளவுஸா வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. எல்லாத்துலயுமே பிளவுஸ் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா செம்ம கிராண்டா இருக்கு. அதுவும் நல்ல லாங் பார்டர் சாரிங்க. எப்படி இந்த பிரைஸ்க்கு தராங்க, நிஜமா எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதனாலதான் இதையே நான் ஒரு ஷார்ட்ஸா கூட உங்களுக்கு நல்லா காமிச்சு சாரி ஃபுல்லா ஓபன் பண்ணி காமிச்சு உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் நீங்க பாக்கல அப்படின்னா என்னோட ஷார்ட்ஸ் வீடியோல போய் செக் பண்ணி பாருங்க. இல்ல என்னோட இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளவு அழகா இருக்கு சாரி பாக்குறதுக்கு. கண்டிப்பா நானே ஒரு பர்ச்சேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆக்சுவலா நான் பார்த்த உடனே பர்ச்சேஸ் பண்ணிருக்கணும், பட் மறந்துட்டேன். பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும்னு நினைச்சது மறந்துட்டு வந்துட்டேன். பட் கண்டிப்பா ஒரு சாரி நான் வாங்குவேன். ரொம்ப அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு பாருங்க. பாடியே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி லாவெண்டர் ஷேட் கூட இருக்கும். அப்பப்ப நான் திருப்புறப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு அழகா இருக்குங்க சாரி. அடுத்தது வைப்ரண்டான ஃபேண்டா வித் பிங்க்குங்க. செம்ம அழகா இருந்தது. இது ரொம்ப ரிச்சா பாக்குறதுக்கு ஒரு பிரைடல் வேர் மாதிரி இருக்கு பாருங்களேன். எல்லா சாரியுமே பிரைடல் சாரி மாதிரி தாங்க இருந்துச்சு. சோ இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹனி கலர்ல இருக்கு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்ல இதுதான் உங்களுக்கு ஒரு மாதிரி டிஷ்யூ டைப்ல இருக்குங்க. ஃபுல்லா ரொம்ப அழகா இருக்கு. இதான் உங்களுக்கு பல்லுவன் பிளவுஸா வரும். பார்டர் பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ரெட் பார்டருங்க. நல்லா லாங் பார்டர் கொடுத்திருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மாதிரி சில்வர் ஒர்க்ல அட்டகாசமான சாரி, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சான்ஸே இல்ல, ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நல்லா இருக்கு சாரி. அப்படி வைப்ரண்டா இருக்கு. ஒவ்வொரு சாரியும் பார்க்கும்போது கண்டிப்பா நீங்க இந்த சாரி எடுக்க போனீங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க எது எடுக்கிறதுன்னு. ஏன்னா எல்லா கலர் காம்போவும் பாக்கிறதுக்கு ரிச்சா இருக்குங்க. சோ இது பாருங்க, இதுதான் பிளவுஸா வரும். பிளெயின்ல பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு பார்டர், பெரிய பார்டர் கொடுத்திருக்காங்க. செம்மையா இருக்குங்க. பாடி ஃபுல்லாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த எல்லா சாரியுமே சூப்பரா இருக்கும். சோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு ஆனியன் பிங்க் வித் ரெட்ல நம்ம பாக்குறோம். இந்த சாரி பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். பாடி ஃபுல்லா ஒரு மேங்கோ பேட்டர்ன்ல குட்டி குட்டி மேங்கோஸ் பிளஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. சோ பார்டர் பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ரெட் தான். எல்லா சாரிக்குமே பார்டர் ரெட்ல வரும். அண்ட் பல்லுவும் பாத்தீங்கன்னா சேம் பல்லு அண்ட் சேம் பிளவுஸ் தாங்க வரும். பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி ஒரு என்ன கலர் சொல்றதே ஆக்சுவலா எனக்கு தெரியலங்க. டபுள் ஷேட் இருக்கிறதுனால ஒரு கோல்டன் கலர் பிளவுஸுங்க, அதுல ரெட் பார்டர். அதே மாதிரி உங்களுக்கு பல்லுவும் கோல்டன் கலர்ல வருது. ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் பிளவுஸா வரும் உங்களுக்கு. சோ பாடி ஃபுல்லா பாருங்களேன், ரொம்ப அழகா சில்வர்ல உங்களுக்கு அழகா குட்டி குட்டி மேங்கோஸ் போட்டிருக்காங்க. சோ இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன் தாங்க இருந்தது. நீங்க வாங்கணும் அப்படின்னா சீக்கிரம் வாங்கிக்கோங்க. அப்படி நீங்க வேற சிட்டிஸ்லயோ வேற ஊர்ல எங்கேயாவது இல்ல ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம SPP சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க போட்டோ அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்லயே உங்க பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுவாங்க. இல்ல வேற ஏதாவது புதுசா சாரி பார்க்கணும் அப்படின்னாலும் வீடியோ கால் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மெஹந்தி கிரீன்ல பாருங்க, ரெண்டு சாரி ஒரே மாதிரி இருந்தது. அதாவது ஜஸ்ட் உங்களுக்கு டிஃபரன்ஸ் காட்டுறதுக்காக காமிச்சிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஒரு சாரி பார்த்தோம். இப்ப செகண்ட் இந்த சாரி பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் மைல்டா அந்த டிசைன் கொஞ்சம் வேரி ஆகுது. சோ பாடி ஃபுல்லா ஒரு கொடி பேட்டர்ன்ல இருக்கு. அதே பிளவுஸ் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்டரும் பாத்தீங்கன்னா சேம் பார்டர் தான். கோல்டன் கலர்ல ரெட்ல கோல்டுல இருக்கிற மாதிரி பார்டர் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. So mehndi colour, mehndi green ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லா சாரியை விட என்னோட ஒரு ஃபேவரட் அப்படின்னா இந்த mehndi green with red and Fanta with red ரெண்டுமே ரொம்ப ரிச்சா இருந்துச்சு. நான் என்னோட ஷார்ட்ஸ்ல கூட உங்களுக்கு அதுதான் எடுத்து காமிச்சிருப்பேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்குறதுக்கு. நல்ல ஒரு வைப்ரண்டான ஒரு காம்பினேஷன் பிளஸ் பார்க்கவே ரொம்ப ரிச்சா இருந்தது இந்த மெஹந்தி கிரீன். செம்ம அழகா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க வாங்குனீங்க அப்படின்னா மெஹந்தி கிரீனே நீங்க சூஸ் பண்ணலாம். சூப்பர்பா இருந்துச்சு பாக்குறதுக்கு. இதெல்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா யாருமே இது ஒரிஜினல் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருந்தது. நான் நேர்ல பாத்துட்டு சொல்றேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த பிரைஸ்க்கு இது நிஜமாவே ரொம்ப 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 சூப்பர் தான். ஸோ முன்னாடி பார்த்த மெஹந்தி கிரீனுக்கு அப்புறம் இந்த சாரி என்னோட ஃபேவரட்டுங்க. இதுதான் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல காமிச்சிருப்பேன். செம்ம அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வைப்ரண்டான ஃபேண்டா கலர் வித் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு வித் உங்களுக்கு ரெட் அப்படின்னு சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல வைப்ரண்டா இருக்கு. அதுவும் ஆரஞ்சு அண்ட் ரெட் நார்மலாவே உங்களுக்கு ஜாயின் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ரிச்சா தெரியும். ரொம்ப கிராண்டா தெரியும், பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஜரி ஒர்க் செம்ம அழகா இருக்கு. டேக் சும்மா நான் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக காமிச்சிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாம் உங்களுக்கு நீங்க பார்க்கணும் நம்பணும் அப்படிங்கிறதுக்கோசரம் காமிச்சிருக்கேன். எந்த சாரி இதுல நீங்க எடுத்தாலும் 648 மட்டும் தான். ஸோ பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு. சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் சொல்லவே வார்த்தையே இல்லை. இந்த 648 ரூபாய்க்கு இந்த சாரி சான்ஸே இல்லை. அதுவும் ரொம்ப பிளெக்சிபிளா இருந்தது. ஆக்சுவலா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி கிடையாதுங்க. ரொம்பவே சாஃப்டா தான் இருந்தது. ஸோ வேர் பண்ண கண்டிப்பா கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்து நீங்க பாக்குறது ஒரு மெஹந்தி கிரீன் வித் மரூன்ல பாக்குறீங்க. இதுவும் நல்ல டார்க் கிரீனு. அதனால இதுவும் ஓபன் பண்ணி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த கிரீனுக்கும் அந்த கிரீனுக்கும் நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா நல்லா டார்க் கிரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மெஹந்தி கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சாரி அட்டகாசமான சாரிங்க. நல்ல நெருக்கமா பாடி டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா கோல்டு கலர்ல ரெட் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்த மாதிரி பிளவுஸ். பார்டர் எல்லாத்துலயுமே லாங் பார்டர் தான் உங்களுக்கு சாரியில கொடுத்துருக்காங்க. ஒரு சைட் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான சாரி. இந்த பிரைஸ்க்கு சான்ஸ்லெஸ் தான் சொல்லுவேன். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். எல்லா சாரீஸும் ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்க பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா நீங்க வந்து இத வாங்குவீங்க. யாரோ கண்டிப்பா சில பேராவது இது கண்டிப்பா வாங்கிருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சீக்கிரமா வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
சோ அடுத்தது இந்த சாரி பாருங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாரிங்க. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இத்தனை நேரம் பார்த்தோம் இல்லையா, அதோட சேர்ந்தது கிடையாது. பட் எனிவே இதோட சேர்ந்து இருந்ததுனால அப்படியே காமிச்சிருக்கேன். லாவெண்டர் வித் டார்க் பர்பிள்ல ஒரு சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா லீஃபி டிசைன்ஸ் அண்ட் பெரிய பார்டர் போட்ட மாதிரி சாரி. இதோட பிரைஸ் ரேஞ்ச் வேற தான், 1032 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. ஒரு லிச்சி சில்க் தான். லிச்சி சில்க்ல வேற டைப் ஆஃப் லிச்சி சில்க், கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் வந்து இதுல மிக்ஸ்அப் ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு ஜஸ்ட் அப்படியே காமிச்சிட்டு ஓபன் பண்ணி காமிச்சிட்டு பார்க்க ரொம்ப அழகாவும் இருந்தது. கலர் காம்பினேஷன் அழகா இருந்ததுனால ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸும் இருக்கு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கண்டிப்பா நான் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதுல ஒரு சைட் பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. நல்ல பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இதுதான் பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளெயின்ல புட்டாஸ் வச்ச மாதிரி குட்டியா பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா மர கிளையில பீகாக்ஸ் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம எஸ்பிபியை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நிறைய சாரீஸ் இப்போ ஆஃபர்ல இருக்குங்க. ஆடி ஆஃபர்ல இருக்கு. ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for watching. See you next video. Bye bye.